ும் நிறைந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை சோதிடர் ஆராய்ச்சியாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசியில் ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை உருவாக்குது அதுலேயும் குறிப்பாக இதில் ஒரு முக்கியத்துவமான ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா ரிஷபராசிக்குரிய அந்த சுக்கரன் அந்த வீட்டிற்கு அதிபதியாகப்பட்ட சுக்கரன் அடைகிறார் அந்த வீட்டில் அந்த உச்ச கிரகத்துடன் உங்களுடைய ராசியினுடைய ரிஷபராசி அன்பர்களின் அந்த வீட்டிற்கு அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கரன் உச்சம் அடைஞ்ச அவருடன் ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை அதாவது நான்கு கிரகங்கள் அவரோட சேர்றாங்க பிளஸ் அவரோட கனெக்ட் ஆகிறது குரு பகவான் ஏன்னா அவர் ரிஷபத்தில் அந்த குரு பகவான் நிற்கிறாரு அந்த வீட்டிற்கு அதிபதி சுக்கரன் குரு பகவான் வீட்டில் நிற்கிறாரு அந்த இடத்துல தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா சனி பகவான் ப்ளஸ் புதன் பிள பகவான் ப்ளஸ் சூரிய பகவான் ஆத்மா காரகன் அப்போது இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையும் ப்ளஸ் குரு ஒரு தொடர்பும் இணையக்கூடிய அற்புத மேன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஒரு திருப்பங்களை உண்டாக்கக்கூடிய அருமையான அமை ரிஷபராசி என்பர்கள் விடாமுயற்சி கொண்டவங்க தன்னடக்கமும் தன் மனசுல எதையும் சொல்லாம செயலில் காட்டணும்னு நினைக்கக்கூடியவங்க இன்னைக்கு வரைக்கும் உங்களால நன்மைகள் அடைஞ்சவங்களும் உங்களால வளர்ச்சி அடைஞ்சவங்களும் எத்தனையோ பேர் ஆனால் இன்னைக்கு அவங்க நல்ல இடத்துல இருந்தும் உங்களை நினைக்கலையென்ற வருத்தம் ஒருபுறம் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ரீஎன்ட்ரி கொடுக்கணும் பெரிய இலக்கை அடையணுன்ற ஒரு நம்பிக்கையுடன் எதிர்பார்ப்புகளுடன் நிற்கிறீங்க அதற்கு இந்த சனி பயிற்சி மாபெரும் மிகச்சிறந்த யோகம் அந்த யோகம் ப்ளஸ் அந்த சனி பயிற்சி உருவாகும் போது உங்களுடைய ராசினுடைய அதிபதி உச்சத்தில் இருக்கிறார் இது உங்களுக்கு ஹைலைட் இந்த சித்திரை மாதம் போகுது இந்த சித்திரை மாத பலனை பற்றி அடுத்த காணொலி உள்ள உங்களுக்கு நான் விவரமாக சொல்கிறேன் ஏன்னா அதில் நிறைய சுவாரஸ்யமான சில விஷயங்கள் இருக்குது அதே சமயம் இந்த சித்திரையில் தொடங்கி வரக்கூடிய பங்குன்னு இந்த ஒரு வருடமும் உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட மேன்மைகள்ன்றத இன்னும் நான் தெளிவாக நான் சொல்ல போகிறேன் ஏன்னா இப்போ இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா இது அற்புதமான ஒரு விஷயம் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி ஆக்டிவாக இருக்கும் பொழுது அவர்களுடன் உங்களுக்கு உங்களுடைய சுக்கரனுக்கு வேண்டிய கிரகங்கள் இணையும் பொழுது உங்களுடைய வீட்டிற்கு நான்காம் பாவாதிபதி அந்தஸ்து மரியாதை செல்வம் செல்வாக்கு சார்ந்த இடத்திற்கு அதிபதி சூரிய பகவான் இணைகிறார் அதை விட ஹைலைட் என்னன்னு குடும்ப குடும்பஸ்தானாதிபதி புதனும் பஞ்சமாதிபதி புதனும் உச்சம் புதன் உச்ச வீடு அந்த வீட்டிற்கு அந்த பஞ்சமஸ்தானத்தில் புதன் உச்சம் ப்ளஸ் ஆட்சி ஒரு வீட்டில் ஒரு கிரகம் அடைஞ்சி அதே வீட்டில் இன்னொரு கிரகம் நீச்சம் அடைஞ்சி பரிமாற்ற யோகம் குருவும் சுக்கரனும் இதில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு சில திருப்பங்கள் உருவாகிடும் அப்போது இது எந்தெந்த இடம் சார்ந்து இருக்கோ அந்தந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கனெக்ட் ஆக போகுது எப்படின்னா ஃபஸ்ட் உங்களுடைய ராசி ரொம்ப நாளாக ஆரோக்கிய ரீதியில் பாதிப்புகள் நரம்பு ஜெவ்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வயிறு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு விடிவு காலம் கிடைச்சிடும் அதுவும் தளவழி கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களாகப்பட்ட உங்களுக்கு ஒரு கிளார் கிளாரிட்டி கிடைச்சிடும் கிளாரிட்டின்றது அதற்குரிய ரிசல்ட் அதற்குரிய தீர்வுக்குரிய ஒரு ஒரு மருத்துவ சார்ந்த ஒரு அருமையான வழி பிறக்கும் சிலருக்கு தானாகவே சரியாகக்கூடிய வாய்ப்பாகவும் அது அமைஞ்சிடும் அது மட்டுமல்ல ஒரு புறம் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது மறுபுறத்தில் உங்களுக்கு உங்களுடைய ராசியினுடைய அதிபதிக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குடும்ப சம்மந்தப்பட்ட இடம் தானே அப்போ குடும்பத்தில் நிறைய சிக்கல்களை கடந்து வந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை கடந்து வந்து உங்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கனால குடும்பமே பிரியக்கூடிய நிலைமையை சந்தித்து இன்னைக்கு மீண்டும் சேர முடியுமான்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்ச ரிசபராசி என்பர்கள் பலர் குறிப்பாக பெண்கள் வாழ்க்கையில சில துரோகங்களை கடந்து வரக்கூடிய நிலைமை இப்போவும் எதிர்நீச்சல் போட்டு மற்றவங்களுக்காக இந்த இடத்துல நான் நம்ம நின்று வாழ்ந்து காட்டணும் சாதிச்சு காட்டணுன்ற லட்சியத்தோட எவ்வளவோ வழிவேதனைகளை தாங்கி நின்று நீங்கள் கடந்து வந்துகிட்டு இருக்கிறீங்க அந்த நல்ல மனசுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் பிறக்குமா அப்படின்ற ரொம்ப நாள் அந்த மன உளைச்சலும் மனவேதனைகளும் நீங்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்க போகுது அதுலேயும் உங்களுக்கு புத்திரபாகியம் பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது பிள்ளைகளுக்குண்டான அந்த பாதிப்புகள் விலக போகுது கல்வி ரீதியில் அவங்க நல்ல படிப்பு இல்லை அவங்க என்னன்னு தெரியல ஞாபகம் அறுதியாகவே இருக்கிறாங்க நாங்களே எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறோம் பட் நல்ல ஒரு குரோத் இல்லை அப்படின்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் அங்கே ஒரு திருப்பம் உருவாயிடும் ஏன்னா அந்த அந்த கிரகங்களுடைய அமைவுகள் இது ஒரு விசேஷமான ஒரு அமைவு ஏன்னா அவங்க பிள்ளைகளுக்கு ரொம்ப நாளாக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குதுன்னு நினச்சி நான் போகாத கோயில் கோயில் இல்லை கும்பிடாத தெய்வம் இல்லை நினைச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தீர்வுகள் பிறந்துடும் அதுலேயும் குறிப்பாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புத்திரபாகியமே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் புத்திரபாகியம் உண்டு ஏன்னா இந்த ஐந்து கிரகங்களுடைய பார்வை நூற்றி எண்பது டிகிரியில் விழக்கூடிய இடமே அந்த பஞ்சமஸ்தானம் தான் அப்போ அந்த இடத்துல விழும் பொழுது அந்த பஞ்சமஸ்தானன்றது அதிர்ஷ்டத்திற்குரிய இடம் அதிர்ஷ்டம்ன்றது கிடைக்காதது கிடைச்ச அதிர்ஷ்டம் உங்களுக்கு புத்திரபாக்கியம் ரொம்ப நாள் இல்லை கிடைச்சிருச்சுன்னா அது அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் மீளா கடனில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் ஏன்னா உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு சில மன உளைச்சல் சில மன வேதனைகள் உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை சில கேள்விகளை கேட்கக்கூடிய நிலைமைகள் எங்க உங்கள் அந்தஸ்து மரியாதை கௌரவம் பறிப்படும் ஒன்றளவுக்கு வீண் குழப்பங்களில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு அந்த கடன் சுமைகள் சடனாக நம்மளை விட்டு விலகிறதுக்கு ஒரு யோகம் ஒரு அதிர்ஷ்டம் கேட்ட இடத்துல பணம் வந்து அது சரி செய்யலாம் இல்லை தொழில் சார்ந்த ரீதியில் ஒரு ஹை குரோத் உங்களுக்கு உண்டாகிடலாம் ஏன்னா ஏன் தொழிலை நான் டார்கெட் பண்ணுறேன்னா உங்களுடைய பத்தாம் பாவாதிபதியும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் ஒன்பது பாக்யாதிபதியும் சனி பகவான் தான் அவர்கள் இருவரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்கிறார் அப்போ இந்த ரெண்டு ரீதியிலையும் உங்களுக்கு சடனாக ஏதோ ஒரு ஐ டாப் பொசிஷனில் ஒரு வளர்ச்சி இருக்கு அப்போது தொழில் ரீதியில் ஒரு பெரிய வளர்ச்சி உண்டு இத்தனை நாளாக சந்தித்த சரிவுகளால் ஒரு பெரிய லெவல் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையிறீங்க கடந்த இந்த குரு பயிற்சினால் கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷமா மன அழுத்தம் இல்லை பல யோசனைகள் சிந்தனைகள் அப்படின்ற சில குழப்பங்களோட இருந்திருப்பீங்க அந்த குழப்பத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்கிற நேரமாக இது இருக்க போகுது அதுலேயும் பாக்கியங்கள் உங்களுக்குரிய பாக்கியங்கள் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு நாலாம் பாவம் அந்த நாலாம் பாவாதிபதி சூரியன்னு இங்க தானே வந்து நிற்கிறார் அப்போ நாலுன்றது வண்டி வாகனங்களை குறிக்கிறது குறி அடுத்தது ஒருத்தருடைய வீடு பூமி சார்ந்த இடத்தை குறிக்கும் ஃபர்ஸ்ட் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு கனெக்ட் ஆகிடும் அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கனவு நிறைவேறக்கூடிய அளவுக்கு வீடு வாங்குற யோகம் உண்டாயிடும் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும் இதற்குரிய அமைவுகள் உருவாக்கிடுவீங்க இன்னும் சிலருக்கு பூமி சார்ந்த விஷயங்களில் அதிர்ஷ்டங்கள் பிறக்கும் சடனாக பூமியை வாங்கிறதுக்குண்டான வாய்ப்பு உண்டாகும் இந்த மூணு விதத்துலேயுமே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் இதில் ஒரு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா பஞ்சமஸ்தானம்ன்றது பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து உங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும் ரிஷபராசி என்பர்களே திறமை மிக்கவங்க நீங்கள் ரொம்ப அட்வான்டேஜாக யோசிப்பீங்க எதையும் மனசாட்சியோடு இறங்கி செயல்படுத்துவீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யலாம்னு உபதிரகம் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பீங்க இப்படி தான் போகணும் இப்படி தான் வரணும் இப்படி தான் இருக்கணுன்ட்டு ஒரு கணக்கு போட்டு வாழ்ந்துட்டுருக்குறீங்க இன்றைக்கி வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் உயர்வான நிலையில் இருக்குது ஆனால் இத்தனை வருஷ கடின உழைப்பால் உங்களுக்குண்டு உருவான நேம் தொழில் ரீதியில் பெரிய லெவலில் உங்களுக்கும் ஒரு நேமம் உருவாக்கியிருந்தீங்க பட் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் இது எல்லாமே அப்படியே தலைகீழாக மாறின மாதிரி இத்தனை வருஷ சர்வீஸுக்கே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலையெல்லாம் உருவாயிடுச்சு இதிலிருந்து எப்படி மீண்டு வருவோம் மீண்டு எப்படி ரீஎன்ட்ரி கொடுப்போம் நினச்சிங்க இல்லையா இந்த வருடம் இது இந்த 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 ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையே உங்களுக்கு அட்டகாசமான ஆரம்பம் சில சிலருக்கு இப்போவும் நிறைய மன உளைச்சல் இருக்கிறீங்க என்னன்னே தெரியல எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க ஆனால் நான் பிரச்சனையில் இருக்கிறேன் எனக்கு தீர்வு கிடைக்குமான்னு தெரியல எனக்கு நம்பிக்கையே இல்லைன்னு நினைக்கிற அளவுக்குலாம் கூட இருப்பீங்க கண்டிப்பாக சொல்கிறேன் இவ்வளோ பிரச்சனைகள் கடவுள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறாருன்னா ஏதோ ஒரு புரிதலும் ஏதோ ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கணும் இதிலிருந்து நீங்கள் பெரிய இலக்கு அடையணுன்ற ஒரு அமைப்பு இந்த இடத்துல இருந்திருக்கலாம் அதை சார்ந்து கூட இந்த சூழலை நீங்கள் சந்திச்சிருக்கலாம் அதனால் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையும் அனுபவன்ற ஒரு ஊன்றுகோலாக பயன்படுத்தி உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்துவீங்க பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க திருமண முயற்சிகள் இப்போ எடுங்க கண்டிப்பாக அதற்குரிய வாய்ப்புகளும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அடையும் ஏன்னா பராசி என்பர்கள் மனவர வரைக்கும் போய் கூட திருமணம் நின்னவங்க பலர் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வரதுக்குண்டான ஒரு அருமையான ஒரு வாய்ப்பும் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இடத்துல கிடைக்கும் இதில் தெய்வ வழிபாடுகளும் தெய்வ கோ கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அதுலேயும் பார்த்திங்கன்னா நீங்கள் தெய்வ சார்ந்த சில வேண்டுதலைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது அதற்குரிய ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை உண்டாக்கி அந்த தெய்வ பலத்தையே தெய்வத்தினுடைய அருளையே கிடைக்கக்கூடிய ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான இந்த ஐந்து கிரக சேர்க்கையால மாபெரும் மாற்றங்கள் பிறக்க போகுது குறிப்பா வெளிநாடு முயற்சிகளும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் திருப்பங்களும் கிடைக்கப் போகுது வாழ்க்கை ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் குடும்ப ரீதியில கூட பிறந்தவங்களும் சரி நட்பு ரீதியில் இருக்கக்கூடியவங்களும் சரி உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகள் இந்த இடத்துல அமையும் ஆக உங்கள் லட்சியங்கள் பிரதிபலிக்கக்கூடிய அருமையான காலமாக இது இருக்க போகுது ரிஷபராசி என்பர்களே முயற்சிகளை பலப்படுத்துங்க இந்த நேரத்தை காத்தடிக்கும் போது தூத்திக்கணும்னு சொல்லுவாங்க இந்த நேரத்தை கரெக்டான விதத்தில் பயன்படுத்தி உங்களுடைய முன்னேற்றத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போயிடுவீங்க கடன் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்குண்டான வழியை தேர்ந்தெடுத்துடுவீங்க அதுலேயும் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்து அவங்களுடைய இலக்கை அருமையான வழியில் கொண்டு போகி அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்துவிடுவீங்க இது எல்லாமே இது நடக்கப் போகுது மேற்கொண்டு இந்த அமைவுகள் இப்போ நான் சொன்னது எல்லாமே கோச்சார ரீதியில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம் அதை பொறுத்தே இந்த பலன்கள் மாறுபடும் எக்ஸாம்பிள் உங்களுடைய ராசி இப்போது ரிஷப ராசின்னு வைங்க சடனாக பார்த்திங்கன்னா உங்களது ஒரு மீன லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களே அப்போ டோட்டலாக அது நெகட்டிவாக மாறிடும் வீண் பழிகளை சுமக்கக்கூடிய நிலைமை நாம் இங்கே இருக்கலாமா இல்லை எங்கேயாவது போயிடலாமான்ற அளவுக்கு இனம் புரியாத வழி வேதனைகள் சொந்த பந்தம் முற்றார் உறவினர்களால் அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலையும் தன்னை சார்ந்தவங்க தன் குடும்பத்தையே பிரிஞ்சு நிற்கக்கூடிய நிலையும் ஒவ்வொரு நாளும் படுத்த தூக்கம் இல்லாத அளவுக்கு மன உளைச்சலையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு மீளா கடனில் சிக்கக்கூடிய பாதிப்பு உருவாக்கிடும் அதுவே உங்களுடைய லக்னமும் ரிஷப லக்னமா நீங்கள் டாப் ஹை லெவல்ல நீங்கள் பாசிட்டிவான ஒரு இலக்கு அடையிறதுக்குண்டான வாய்ப்பு இன்னும் உங்களது மகர லக்னமாக இருந்துட்டா சொல்லவே வேண்டியது இல்லை வேறு லெவலில் சக்சஸ்ஃபுல் அடையலாம் பட் அதையும் தாண்டி கிரகங்களுடைய அமைவுகளும் திசா புத்திகளுடைய கனெக்டும் இதில் இருக்குது அதனால தான் சொல்கிறேன் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுத்தால் அது ஆகச்சிறந்ததாக இருக்கும் அதனால ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டெக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சிக்கங்க அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும் ஆக ரிஷபராசி என்பவர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்